Mangai Textiles. Mangai Textilesல கிறிஸ்துமஸையும் நியூ இயரையும் முன்னிட்டு சூப்பரான ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, பர்ச்சேஸ் பண்ற அனைவருக்குமே வெள்ளி காயின் வந்து கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம் ஒன் கிராம்ல. ஸோ இன்னைக்கு சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு நம்ம வந்து வெள்ளி காயினும் பார்த்துடலாம். நல்ல ஒரு ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே இருங்க, சாரி கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல பார்த்தீங்கன்னா சாப்பா சாப்பால லினன் ஃபேப்ரிக்கிங் மேம். நல்ல ஒரு premium cotton saree, premium சாப்பா லினன் காட்டன் சாரி. சாரியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் உங்களுக்கு அப்படியே ஒரு ஓப்பன் வியூ காட்டுறேன் பாருங்களேன். ரொம்ப அருமையான சாரி. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ வித் ப்ளூ கலர்ல அருமையா கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துருது. பிளவுஸ் வந்து பிளேனா வந்துருது ராயல் ப்ளூ கலர்ல. ரொம்ப அருமையான இந்த சாரி சிக்ஸ் டபுள் நைன் ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. இது கூட உங்களுக்கு வெள்ளி காயினும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கலர் மேம் சூப்பரான ஒரு பிங்க் கலர், அருமையா இருக்கு, செமையா இருக்கு இந்த பிங்க் கலர். வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் ராணி பிங்க் வித் ஒரு கனகாம்பர pink colour combination, flower pattern, pallu designs and வந்து பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பிளேனா கொடுக்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. அருமையான சாப்பால் என்னன்னு சாரி. ஆக்சுவலி இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் என்னமா ட்ரிபிள் நைனாடா? ஆமா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா சாரி தான். சிக்ஸ் டபுள் நைன் கொடுத்து ஒரு வெள்ளிக்காயின்னு நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். அடுத்த கலர் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு orange with yellow colour ma'am. நல்லா இருக்குல்ல ஃபிளார் பேட்டர்ன். சாரியுமே ரொம்ப சூப்பரான பிரீமியமான லினன் காட்டன் சாரி. ஸோ அருமையான சாப்பா லினன், சாப்பால வந்து லினன் வரும்போது ரொம்ப சூப்பர். இந்த சாரி எல்லாம் பர்டிகுலரா ஒரு சிலர் கேட்டு வாங்குவாங்க சாப்பா காட்டன் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு சாரி. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்து பிளேனா கொடுத்துட்றாங்க. ரொம்ப அருமையான இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா six double nine one gram வெள்ளிக்காயின்னு உங்களுக்கு கிட்ட வந்துடும். கலர் பாத்தீங்கன்னா மேம் ஒன்னை விட ஒன்று அவ்வளோ அழகா இருக்கு. இதெல்லாம் வேர் பண்ணா சூப்பரா இருக்கும். அழகான ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு கிரீன் வந்திருக்கு. ஒரு கிளிப்பச்சை கலர், ஒரு எல்லோ கிரீன் கலர்ல ஃபிளார் பேட்டர்ன், நல்ல ஒரு சாப்பா லினன்ல வந்து ரொம்ப அருமையா கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளேனா வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு இல்லைங்களா? சாரி வேர் பண்றதுக்கே நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு ஓப்பன் வியூ மேல போட்டு காட்டுறேன். ஏன்னா அந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரீமியமா இருக்கும். சாரியோட அகலமும் நீளமும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியா கொடுத்துருப்பாங்க. பாருங்க சாரியோட டிசைன்ஸ் அருமையா இருக்குல்ல. சாரி வேர் பண்றதுக்கும் நீட்டா இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில போறோம்னா ஃபாஸ்டா எடுத்து நம்ம உடுத்திட்டு போற அளவுக்கு கூடிய நல்ல ஒரு நல்ல சாரி. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா six double nine one gram வெள்ளி காயின் கிஃப்டோட. அழகான ஒரு pink with purple colour ma'am. இந்த ஃபிளார் வந்து பர்பிள் கலர் வரும்போது ரொம்ப நல்லா இருக்குல்ல. அப்போ பிளவுஸ் என்ன கலர்? பிளவுஸ் பர்பிள் கலர் தான். பாருங்க நல்லா இருக்குல்ல. நல்ல டார்க் பர்பிள் கலர் தைச்சு கட்டிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன், பல்லுல அழகா உங்களுக்கு டாசில் கொடுத்துருக்காங்க. பிரீமியம் காட்டன் மேம். இப்போ நான் பார்த்த சாரி எல்லாமே சூப்பரான பிரீமியம் காட்டன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் சாரி. இந்த ஒவ்வொரு சாரிலையுமே நம்ம கிட்ட அஞ்சாறு பீசஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருந்து நியூ இயர் வரைக்கும் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற அனைவருக்குமே ஒரு கிராம்ல வெள்ளி காயின் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியோட ரேட்டு சிக்ஸ் டபுள் நைன்.
ரொம்ப அழகா இருக்குங்க மேம். ஒரு சீ கிரீன் அண்ட் வந்து ப்ளூ கலர்ல சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன். ஸோ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். டிசைன் நல்லா தெரியுதாடாமா? சூப்பரா தெரியுதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் சாரி. சாப்பல்ல லினன் ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்ட் மேம். வேர் பண்றதுக்கு நல்லா இருக்கும். காட்டன் தான் நான் கட்டுவேன். இந்த மாதிரி காட்டன்லாம் கட்டிக்கலாம், ரொம்ப சாஃப்டா இருக்கும். நார்மல் வாஷ் தான், நம்ம தண்ணியில போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின்ல கூட போட்டுக்கலாம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைனா வந்திருக்கு. சாரீஸ் வந்து இப்ப பார்த்தா ஆறு கலர்ஸ் டிசைன் ஒன்று, ஆறு கலர்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. வேர் பண்றதுக்கும் நல்லா இருக்கும். சிக்ஸ் டபுள் நைன். இது கூட உங்களுக்கு ஒன் கிராம் காயின் வந்து கிஃப்டாவும் வந்துடும். சாரீஸ் பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ், நல்ல ஆஃபர்லேயே போயிட்டு இருக்கு. அடுத்த சாரி பாத்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன் தான் நம்ம கிட்ட எப்பவுமே சோல்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாரி கலெக்ஷன்ஸ் தான் இது. இது அழகான ஒரு பிளாக் கலர் தான் உங்களுக்கு. எல்லாமே பிளாக் பேஸ் பண்ணி தான் வரும். டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கா டிசைன்ஸ். அண்ட் வந்து பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்கட் கலர்ல பல்லு டிசைன்ஸ் வந்து ரொம்ப ராயலா கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இது வந்து பல்லு டிசைன்ஸ். பிளவுஸும் உங்களுக்கு பிளேனா இந்த பிஸ்கட் கலர்லயே கொடுத்துருக்கும் போது ரொம்பவே நல்லா இருக்கு. ராயல் லுக் மேம். இந்த சாரி எப்பவுமே ராயல் லுக் தான். அருமையான ஒரு premium cotton saree six double nine one gram காயினோட உங்களுக்கு ஆஃபர் வந்துடும். அடுத்த கலர் சூப்பரான ஒரு black with grey colour ma'am. எப்பயுமே இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அருமையான சாரி. சாரி நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். நல்ல ஒரு பிரீமியம் சாப்பா லினன்ல அருமையான ஒரு சாரியோட கலெக்ஷன்ஸ். ஸோ நல்லா இருக்குங்களா? சாரியோட பல்லு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சைஸ் போட்டு வந்திருக்காங்க. பார்டர்ஸ் உங்களுக்கு பல்லுல ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டாசில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ்ல நம்ம வேர் பண்ணும்போது லுக்கே ரொம்ப அழகா காட்டும். ஸோ ராயலா காட்டும். அழகா காட்டுன்றதை தாண்டி ரொம்பவே நீட்னஸ் இருக்கும். ஒரு ராயல் லுக் இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு பாருங்க. சாரியோட கலர் டிசைன்ஸ் சூப்பரா இருக்கு. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ஆஃபர் பிரைஸ்ல போயிட்டு இருக்கு சிக்ஸ் டபுள் நைன். ஆக்சுவலாக இது எல்லாமே ட்ரிபிள் நைன் சாரீஸ் தான். ஆஃபர் போயிட்டு இருக்கு. அவங்க தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நினைக்கிறேன். நல்ல ப்ரீமியம் மேம். ஃபேப்ரிக்லாம் நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஒரு அருமையான சாரீஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஒன் கிராம் காயினோட உங்களுக்கு. அடுத்த கலர் சூப்பரான பிளாக்ல ஒரு purple colour, onion purple colour ma'am. ரொம்ப சூப்பரான இந்த கலர் டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. நல்ல ஒரு பிரீமியம் சாரீஸ், பல்லு டிசைன் அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. உங்களுக்கு ஒரு கிராம் வெள்ளி காயினோட கிஃப்டோட வந்துடும். அழகான ஒரு ப்ரௌன் ஷேடு மேம். நல்ல ஒரு போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல இந்த ஃபேப்ரிக்லாம் நீங்க தொட்டு பார்த்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ். இந்த ஃபேப்ரிக்கும் அவ்வளோ சாஃப்டா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன் இதுவும் போச்சம்பள்ளி டிசைன்ஸ் தான். பிளவுஸ் உங்களுக்கு பிளைனா கொடுத்துருக்காங்க. பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரி டாசில் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் மேம். நல்ல பிரீமியம் சாரி மேம். இந்த நீளமும் இந்த அகலமும் பாத்தீங்கன்னா நல்ல லென்த் வரும் உங்களுக்கு. கட்டுறதுக்கும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். நம்ம எவ்வளோ உடம்பு இருந்தாலும் இந்த மாதிரி சாரியில நம்ம வேர் பண்ணிக்கலாம். பிளவுஸ் கட் பண்ணி சூப்பரா தைச்சும் போட்டுக்கலாம். அவ்வளோ பெரிய சாரி இது. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. ஒரு கிராம் வெள்ளி காயினோட உங்களுக்கு கிஃப்டோட வந்துடும்.
அழகான மெரூன் கலர் மேம், நல்ல டார்க் மெரூன் கலர், நல்ல குங்கும கலர் வைப்போம் இல்லைங்களா, அந்த மெரூன் ரொம்பவுமே அழகா இருக்கு. ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல நல்ல பிரீமியம் குவாலிட்டி சாரியில பாத்தீங்கன்னா இது பார்டர் வந்துடும் மேம். இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிரீமியமான சாரி, உங்களுக்கு நேமோட வந்துடும். நேம் வந்து உங்களுக்கு இந்த பல்லு டிசைன்ஸ்ல இப்ப பார்த்த சாரியில எல்லாத்துலயுமே இந்த பல்லு டிசைன்ஸ்ல உங்களுக்கு நேம் கொடுத்துருவாங்க. பாத்தீங்கன்னா பிரிண்டிங்ல உங்களுக்கு அந்த நேம் வந்துடும். ரொம்ப சூப்பரான இந்த சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. அருமை. இங்க டேக் பண்ணிருக்கீங்க, அதுல மறைச்சு இங்க வந்துடும் உங்களுக்கு எல்லாமே சாரியோடைய அந்த நேம் வந்துடும், சாரியோட நேமோட வந்துடும். ஏன்னா அதுலயே வந்து அருமையான ஒரு பிரீமியம் சாரி அப்படின்றதுனால பல்லு டிசைன்ஸ் சூப்பரா இருக்குல்ல. இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் ma'am. Thousand two hundred saree six double நைனுக்கு ஒன் கிராம் கா வெள்ளி காயினோட உங்களுக்கு கிஃப்ட் வந்துருது. சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படியே லைக் போட்டுருங்க. கடைசி வரையும் பார்த்துருக்கீங்களா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய நம்ம ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருப்போம். உங்க ஃப்ரெண்ட் யாராவது சாரி கட்டுவாங்க ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.